Hello friends, welcome to SAVS Family channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரே சமையல். இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியப்பம்னு எல்லாத்துக்குமே இந்த ஒரு kurma போதுங்க. அதே மாதிரி ஒயிட் ரைஸுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 3 வேளைக்கும் ஒரே kurma எப்படி நம்ம டேஸ்டியாக வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்மளுக்கு வேலையும் ரொம்ப ஈஸியாக சுலபமாக முடிஞ்சிடும். ஒரு நேரம் சமைச்சா போதுங்க, அதை வச்சு நம்ம 3 நேரம் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியானது. அதே மாதிரி 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இவ்வளோ ஈஸியான ஒரு kurma எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடு ஏறினதையும் 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பல்லு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் நசுக்கி சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. இது அப்படியே இந்த எண்ணெயிலே வதக்கி விடுறதுனால நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகா இதோடு சேர்த்துக்கலாங்க. அதை அப்படியே நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப வதங்கணும்லாம் இல்லைங்க, லைட்டாக ஒரு முறை வதக்கி விட்டால் போதும். இதில் 5லேருந்து 6 தக்காளி சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே சேர்க்காம நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி சேர்க்குறப்போ kurma நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக அந்த வெங்காயம் பச்சை மிளகாயோட மிக்சிங் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டால் போதுங்க. இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. அதே மாதிரி மல்லித்தூள் ஒரு 4 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேங்க. மிளகாத்தூள் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள்னால் அதுக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூள் அந்த மாதிரி சேர்த்துக்கணும். இன்றைக்கி நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், அதுக்கு 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணுங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த தூள் எல்லாம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகால மிக்சிங் ஆகிறதுக்கு ஒரு முறை கிளறி விட்டுக்கிட்டால் போதும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறணும்னு இல்லைங்க, லைட்டாக ஒரு முறை கிளறி விட்டால் போதும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷம் கூட ஆகாது இது செஞ்சு முடிக்கிறதுக்கு. உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. அப்படியே அதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் kurma செஞ்சுருக்கேங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்க்குற பொருள்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்க்கணுங்க. நிறைய பேர் நீங்கள் சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பொருள்களையும் நீங்கள் ஜாஸ்தி பண்ணிக்கணும்.
அது அப்படியே சிம்மிலே இருக்கட்டுங்க. இந்த டைமில் ஒரு அரை மூடி தேங்காய் நான் இந்த மாதிரி கீறி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. பட்டை ஒரு பெரிய துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். இந்த பட்டை கிராம்பு ரொம்ப சேர்த்தோன்னா ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். சும்மா ஒரு பட்டை ஒரு கிராம்பு அந்தளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா எப்பொழுதுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க, வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. வயிறு பிரச்சனை எல்லாத்துக்கும் கசகசா ரொம்ப நல்லது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லுக்கிட்ட பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கிறதுனால kurma நல்லா திக்காக கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அரைச்ச அந்த தேங்காய் விழுதை இந்த குருமாவில் நம்ம சேர்த்துடலாம். அப்படியே இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து மூடியெல்லாம் போடக்கூடாதுங்க. மூடி போட்டோம் அப்படின்னா அந்த தேங்காய் பொங்கி வழிஞ்சிரும். ஸோ நீங்கள் ஓப்பன்லேயே வச்சு ஒரு 2-3 கொதி வந்தால் போதும். ரொம்ப நேரம் கூட கொதிக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் கொதி வந்தால் போதுங்க. இது டக்குன்னு கொதி வந்துடும். தக்காளி வந்து நீங்கள் எத்தனை பேர், ஒருத்தருக்கு ஒரு தக்காளி அந்த மாதிரி 6 பேர்னால் நீங்கள் 6 தக்காளி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொதி வந்துருச்சு. நம்ம மூடியெல்லாம் எதுவுமே போடக்கூடாது. இப்போ அது கொதி வந்துருச்சு இல்லையா, அது அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு என்னென்னங்கிறத பார்த்துடலாம். சின்ன அரை பிரிஞ்சி இலை, ஒரு 3 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு அன்னாசி பூ, ஸ்டார் அனாஸ் 1 சேர்த்துக்கலாம். ஏலக்காய் அப்படி லைட்டாக நசுக்கி சேர்த்துக்கோங்க. கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கல்பாசி கொஞ்சம் நிறையா சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏலக்காய் வந்து முழுசாக போடாமல் இந்த மாதிரி ஒரு நசுக்கு நசுக்கி சேர்த்துக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ ஒன்று ஒன்றா போடங்குள்ளாரையும் ஒன்று வந்து கருத்து போயிடும், ஒன்று வந்து பொரியாமல் இருக்கும். அதுக்கு தான் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தாளிச்சோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடாய் சூடு ஏறினது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்து தாளித்து கொட்டுறப்போ ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டே தாளிக்காமல் இந்த மாதிரி கடைசியாக தாளித்து சேர்க்குறப்போ kurma ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டே தாளிச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த குருமாவோட எல்லாம் வந்து கசப்புத்தன்மை வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கடைசியாக தாளித்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. செய்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் அது எல்லாத்தையுமே தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோடு சேர்த்துக்கலாம்.
இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. இது வந்து கரண்டி வச்சு இங்கிட்ட அங்கிட்டுமா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஒன்று வந்து பொரிஞ்சிரும், ஒன்று வந்து பொரியாமல் இருக்கும். ஏன்னா நம்ம பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கிறதுனால அது மேலே ஏதாவது இருந்ததுன்னா அது பொரியாமே இருக்கும். ஸோ அதனால் லைட்டாக ஒரு முறை இங்கிட்ட அங்கிட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. இது பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த பொருள்களை போடணும். பொரியலைன்னா அதோட வாசனையே வராது. நம்ம அந்த பொருளை போட்டும் வேஸ்ட்டு தான். ஸோ அந்த பொரிஞ்சதுக்கு அப்புறமா போடுங்க. சும்மா கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையோட பச்சைத்தன்மை போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. 4லேருந்து 5 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழையை வந்து டேரெக்டாக அதுலேயும் தூவணும். அதே மாதிரி இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி வதக்கி சேர்க்குறப்போ நல்லா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குருமாவில் இந்த தாளிப்பை நம்ம சேர்த்துடலாம். அது வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுருந்தா போதுங்க. நல்லா தளபல தளபலன்னு கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அது ரொம்ப நேரமும் இது கொதிக்கக்கூடாது. ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா அதோட டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ மற்றது மாதிரி இல்லைங்க. நம்ம நார்மலாக செய்கிறப்ப தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இதுக்கு கிடையவே கிடையாது. ரொம்ப நேரம் கொதிக்கவும் தேவையில்லை. அந்த குருமா ஜஸ்ட் 10 நிமிஷத்தில் சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாங்க. இல்லை ஒரு 4-5 கருவேப்பிலையே இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஏற்கனவே தாளிக்கிறதுலையும் சேர்த்தோம். இப்போ இதுலேயும் கடைசியாக ஒரு முறை நம்ம சேர்த்து இந்த மாதிரி இறக்குறப்போ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம கடைசியாக தாளிச்சிருக்கோம். அந்த தாளிப்பு எல்லாமே அந்த குருமாவில் நல்லா இறங்கணும். அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்குனா தான் குருமா நல்லா கமகமன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம பரிமாறுறதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சு வச்ச உடனே இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான மனமான thakkali குருமா ரெடியாக இருக்குது. இதுக்கு வெஜிடபிள்ஸ் வீட்டில் இல்லையேன்னு நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. வீட்டில் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும், டக்குன்னு இதை செஞ்சிடலாம். காலையில் இந்த thakkali குருமா வச்சா போதுங்க. காலைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அதையே நம்ம ஊற்றி சாப்பிட்டலாம். மத்தியானம் லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ் வச்சு இதை வச்சு ஒரு அப்பளமோ இல்லை வத்தலை பொரிச்சிங்கன்னா போதுங்க. ஈஸியாக நம்ம இது பண்ணிடலாம். அதே நைட் டிஃபனுக்கு வச்சுக்கலாங்க. இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸும் வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.